திருடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செயல் ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு செயலுக்காக நீங்கள் முயற்சி எடுக்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு எளிமையான ஒரு வழிபாடை செஞ்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பாக அது 100க்கு 200% பலிக்கும். உங்களுக்கு நம்பிக்கை வேணும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே இந்துக்கள் எல்லாருமே பசுவை வந்து தெய்வமாக வணங்குவாங்க இல்லைங்களா? உங்களுக்கு வந்து ஒரு மந்திரம் ஜபிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எனக்கு வந்து சித்தியாகவே மாட்டேங்குது அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா, பசு எந்த இடத்துல கட்டி போட்டிருக்காங்களோ அது வந்து கொஞ்சம் தூரத்தில் உட்காந்து நீங்கள் அந்த மந்திரத்தை ஒரு வாரம் சொல்லி பாருங்கள். அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். நம்மளும் வந்து என்னவாயிடுவோம் அப்படின்னா சுத்தப்படுத்தப்படுவோம். நமக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தியை கொடுக்கக்கூடியது இந்த மாட்டு தொழுவம் அப்படிங்கிறது. பசு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் சுத்தப்படுத்தப்படும், நெகட்டிவிட்டிங்கிறது இருக்காது. அந்த பசுவுக்கு உங்களால் ஒரு 2 வாழைப்பழமோ அகத்திக்கீரையோ கொடுத்துட்டு, இல்லை ரெண்டுமே எங்களால் கொடுக்க முடியாது பரவாயில்ல, வீட்டில் அரிசியும் வெல்லமும் இருக்கும், அதை கலந்து அந்த பசுவுக்கு கொடுத்துட்டு, அந்த பசுக்கிட்ட நீங்கள் கொடுக்கும்போது இந்த வேலைக்காகத்தான் நான் கொடுக்குறேன், இந்த வேலையை நான் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும், என்னை ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் அதுக்கு கொடுங்க. கண்டிப்பாக பசுவின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், நம்மளுடைய தடைகள் எல்லாம் விலகும். அதனால தான் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது முதல்ல வந்து நம்ம கண்ணுக்குட்டி பசுவை வந்து கூட்டிட்டு வருவோம். ஏன்னா வீடு வந்து அன்னைக்கு சுபிக்ஷமாக இருக்கும். அன்னைக்குன்னு இல்லை, நம்ம வாழ்நாள் முழுவதுமே வீடு சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தில் தான் நம்ம பசுவை முதல்ல கூட்டிட்டு வருவோம். அதே தான் இப்போ நம்மளும் செய்ய போகிறோம். ஒரு 2 வாழைப்பழம் இல்லையா ஒரு கட்டாக, ஒரு சிலருக்கு அகத்திக்கீரை வந்து ஒத்து வராதுன்னு யோசிப்பாங்க, அமாவாசையில் மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் அரிசியும் வெல்லமும் கலந்து பசுவுக்கு கொடுத்துட்டு உங்கள் வேலையை ஆரம்பித்து பாருங்கள் நம்பிக்கையோட. கண்டிப்பாக நம்ம எல்லா தெய்வங்களும் குடியிருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பசு. அப்போ பசுவின் ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சிச்சு, அது வாளால் அடிச்சிடுச்சுனால கஷ்டமே படாதீங்க, உங்களுக்கு வர்றதை தடுத்து விடுதுன்னு அர்த்தம். நம்ம போகும்போது அது சிறுநீர் கழிச்சிருச்சுன்னுட்டு நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது. அது நம்ம கோமியம், அது வந்து லக்ஷ்மி குடியிருக்கிற இடம். நம்ம சில சமயம்லாம் ஒரு மாதிரி பார்க்குறோம் இல்லையா, அதெல்லாம் தப்பு. மகாலட்சுமியினுடைய அருள் உங்களுக்கு வேணும்னா பசுவின் கருணை நமக்கு வேணும். நீங்கள் பசுவுக்கு கொடுத்துட்டு வாங்க, மகாலட்சுமி தானாக நம்மக்கிட்ட வந்துடுவாங்க. பசு நம்ம பாதுகாக்கப்பட வேண்டியது, அதை நம்ம மறந்துட்டு நிறைய தப்புகள் செய்கிறாங்க.
பசுவுக்கு உங்களால் முடிந்த தானத்தை கொடுத்துட்டு உங்கள் வேலையை மட்டும் ஆரம்பிங்க. அதுக்கிட்ட சொல்லிடுங்க, பசுக்கிட்ட சொல்லிடுங்க. எல்லா தேவர்களும் உங்களுக்கு துணை இருந்து உங்களுடைய வேலையை அருமையாக முடித்து கொடுப்பாங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் கற்றுக்கொள்ளணும், மலர் மருந்துகள் வேணும் அப்படின்னு இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், நல்லதே நடக்கும்.